டாக்டர், நான் சாதாரணமாக நீங்கள் அனுப்பக்கூடிய எந்த வீடியோவும் பார்க்குறது கிடையாது. எனக்கு முடிகிறதில்லை. இந்த ஒம்பு தம்புக்கெல்லாம் நான் ஆட்பட மாட்டேன். ஆனால் இது வந்து அது இவருடைய இமயத்துடைய முகத்தை பார்த்தோன்னே சரி என்ன சொல்கிறான்னு பார்க்கலான்னு சொல்லி அவர் ரொம்ப தன்னுடைய கருத்துக்களை வந்து மிக உறுதியாக வந்து பேசும்போது அந்த ஜெயமோகன் சார் நிர்வா இந்த மாதிரியான ஆட்கள் அவங்கள பற்றி வந்துட்டு ஒரு நல்ல கிரிட்டிசிசம் வைக்கிறாரு. ஆனால் அவனுக்கு மாதிரி வந்து அருவருப்பான மொழியில் இல்லை. ஒன்று நம்ம புரிஞ்சுக்கணும், அந்த மாதிரி அதாவது திராவிட இயக்கம் இல்லாமல் இப்போ நான் வந்து இப்போ கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் ரொம்ப மார்க்சியத்தில் ரொம்ப ஆழமாக வேறுன்றேன். ஆனால் திராவிட இயக்கம் இல்லாமல் நான் இதுக்கு வந்திருக்க முடியாது. திராவிட இயக்கம் இல்லாமல் நான் எழுதியிருக்க முடியாது. முதல் மேலே வந்து இந்த சிறு பத்திரிகைகள்னு சொல்லக்கூடியது பூராமே பிராமண எழுத்தாளனுடைய ஆதிக்கத்தின் கீழே இருந்தபோது அவங்க தான் இலக்கியத்தில் வந்துட்டு பெரிய ஜவான்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற காலத்தில் அந்த சிறு பத்திரிகை உலகத்துக்குள்ளேயே நுழைஞ்சு அதில் வந்து என்னுடைய கருத்துக்கள் வந்து பரப்புன ஆளாக நான் இருந்திருக்கேன். ஆனால் அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா திராவிட இயக்கம்தான். இவன் சொல்கிற மாதிரி வந்து படி பேசு அப்படிங்கிறத யார் சொல்லிக் கொடுத்தா? வந்து திராவிட இயக்கம்தான். இன்றைக்கி வந்து அது ஒரு ஆளுங்கட்சிங்கிற மாதிரில, ஒரு அரசியல் கட்சி அப்படிங்கிற மாதிரில திமுகவில் வந்து நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது அப்படின்னு தான் இருக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பில், இன்றைக்கி இருக்கக்கூடிய தேர்தல் அமைப்பில் அந்த ஊழல் வந்து அதுதான் வந்து ஊழலை உருவாக்குது. அந்த ஊழல் இல்லாமல் வந்துட்டு இவங்க பண்ண முடியாது, அது அரசியலே பண்ண முடியாது. எல்லாருமே எந்த கட்சி ஊழல் இல்லாத கட்சி சொல்லுங்கள்? பாரதிய ஜனதா கட்சியை விட வந்துட்டு பயங்கரமான ஊழல் யார் இருக்க முடியுமா? அந்த இவருடைய பிரைம் மினிஸ்டர் கேர் ஃபண்டுங்கிறது எவ்வளோ கோடி, ஒரு பில்லியன் கோடி இருக்குன்றாங்க. அது யாருக்காவது வெளியில் தெரியுமா? ரஃபேல் வந்து வாங்குற விஷயத்தில் வந்து எவ்வளோ கொள்ளையடிச்சாங்கிறத பற்றி எந்த விசாரணையும் ஏன் இல்லை? இது மாதிரி நம்ம 1008 விஷயங்கள் நம்ம சொல்லலாம். அவன் ஆளுங்கட்சியாக இருக்கனால, அதிகாரத்தில் இருக்கனால அதெல்லாம் வெளியில் வர்றதில்லை. எல்லாரும் காசு கொடுக்கணும் ஓட்டுக்கு. அது மாதிரி தான் திமுகவும் கொடுக்குது, அதிமுகவும் கொடுக்குது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட ஒன்று ரெண்டு இடத்துல சில காசு கொடுத்ததாக நான் கேள்விப்பட்டேன். எந்த அளவுக்கு உண்மையா என்னமோ தெரியல. அதாவது வந்து என்ன கேட்டிங்கன்னா, ஒரு தொகுதியில் எவன் வந்து அதிகமான வாக்குகள் பெறானோ அவன்தான் வந்து வெற்றி பெற்றவன்னு சொல்லக்கூடிய ஒரு வெஸ்ட்மின்ஸ்டர் சிஸ்டம் இருக்குது.
அது இங்கிலாந்தில் பின்பற்றக்கூடிய அந்த வெஸ்ட்மினிஸ்டர் சிஸ்டத்தை இந்தியாவில் வந்து ஏற்றுக்கொண்டாங்க. அது ஏன் வந்து அம்பேத்கர் வந்து அது கொஷின் பண்ணல, அது வந்து உண்மையான பிரதிநிதித்துவம் ஆகாதுன்னு அவர் ஏன் சொல்லுங்கிறது எனக்கு இன்னமும் ஆச்சரியமாக இருக்குது. ஒரு சமூக நீதிக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான விடுதலைக்காக பேசிய போராடிய அம்பேத்கர் இந்த ஏன் வெஸ்ட்மின்ஸ்டர் சிஸ்டத்தை ஒத்துக்கிட்டாருங்கிறது எனக்கு இன்னும் புரியவே இல்லை. அப்போ வந்து ஒரு தொகுதியில் 5 பேர் நிற்கிறான். 5 பேர் ஒவ்வொருத்தனும் பிரிச்சுக்கக்கூடிய வாக்கை விட வெற்றி பெற்ற 6வது ஆள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறான் ஒன்று இண்டிவிஜுவலை கன்சிடர் பண்ணும்போது. ஆனால் ஒட்டுமொத்தமாக அந்த 5 பேர்த்தினுடைய ஓட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெற்றி பெற்ற ஓட்டு ஆளை விட அதிகமாக இருக்கும், 75% கூட இருக்கும். இப்போ 75% மக்களை வந்து ரெப்ரசன்ட் பண்ணாத ஒரு ஆளை நீங்கள் வெற்றி பெற்றவனா அறிக்கக்கூடிய ஒரு சிஸ்டத்தில் அப்போ எப்படி அதில் ஜெயிக்கிறது, எப்படி வந்து ஒரு நல்ல ஆளை வந்து பிடிக்கிறது, எந்த ஜாதியை சேர்ந்தவனை பிடிக்கிறது அப்படின்னு தான் எல்லா கட்சிகளும் கான்சென்ட்ரேட் பண்ணும். நீங்கள் விகிதாச்சார பிரதிநிதித்துவம் கொண்டு வாங்க, அது இந்த மாதிரி பேரே இல்லாமல் திமுகங்கிறது வந்து போட்டிட்டோம் எல்லா தொகுதியிலையும், கம்யூனிஸ்ட்டும் போட்டிட்டோம், காங்கிரஸும் போட்டுட்டோம். ஒவ்வொரு கட்சிக்கும் வாக்காளர் பொதுமக்கள் வந்து வாக்காளர்கள் எவ்வளோ ஓட்டு போடுறாங்கன்னு பாருங்கள். பார்த்ததுக்கு பிறகு அந்த இவ்வளோ ஓட்டினுடைய அடிப்படையில் திமுக வந்து உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்துட்டு நியமிக்கிட்டோம், கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினரை தேர்ந்தெடுத்து நியமிக்கிட்டோம். எல்லாம் தமிழ்நாடு இந்திய காங்கிரஸ் கட்சி ஒன்றை தவிர, அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் திமுகவை தவிர மெஜாரிட்டி ஓட்டு பெற்று, அதாவது நான் இன்றைக்கி இருக்க திமுகவில் ஆரம்ப காலத்தில் சொல்கிறேன், 71 சொல்கிறேன், 67 சொல்கிறேன், மெஜாரிட்டியான வாக்கை வாங்கி அது ஆட்சியில் அமர்ந்ததுங்கிறது யாருமே இல்லை. அதே மாதிரி தான் நேரு காலத்துலேயும் காங்கிரஸ் அதுலேயும் வந்து மிக மிக அதிகமான வாக்குகளை 50%க்கு மேலே அது ஒரு தடவை தான் வாங்கியிருக்கு. அதனால் உண்மையிலேயே இந்த வாக்கு அமைப்பு, தேர்தல் அமைப்பு என்பதே ஒரு வாக்காளர்களுடைய பிரதிநிதித்துவம், உண்மையான பிரதிநிதித்துவம் மறுக்கக்கூடியதாக இருக்குது. அப்படி இருக்கும்போது கேட்டால் எவன் தான் ஜெயிப்பான், ஜெயிக்கிற குதிரை எது அப்படின்னு சொல்லி தான் எல்லா கட்சியும் அது கான்சன்ட்ரேட் பண்ணும். நான் அப்படி இருக்கும்போது இந்த ஊழலுங்கிறது, லஞ்சங்கிறது, ஆளுகளுக்கு காசு கொடுக்கங்கிறது தவிர்க்க முடியாது. அதே மாதிரி தான் எல்லாம் கேட்டால் ஒவ்வொருத்தருக்கும் வாக்கு காசு கொடுக்குறதுங்கிற நிலைமை ஏற்பட்டதுக்கு பிறகு அவ்வளோ குறைஞ்சபட்சம் ஒரு பார்லிமெண்ட்ரி தொகுதிக்கு ஒரு 100 கோடி ரூபா செலவழிக்கணுன்றாங்க. அப்போ அந்த மாதிரி நிலைமையில் வந்துட்டு எல்லா கட்சிகளும் என்ன பண்ண முடியும்? ஊழல் செஞ்சு தான் காசை வந்து சேர்க்க முடியும். அப்போ இந்த தேர்தல் முறையை வந்து கொஷின் பண்ணாமல் சும்மா ஒரு கட்சி மேலே வந்து பழியப்படுறது, அவன் ஊழல் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து ஊழல் எல்லா கட்சியும் வந்து பேன் பண்ணி தீரணும்.
ஆனால் இவர் நல்லா வந்து பேசினார். ஒரு உறுதியான ஒரு திராவிட இயக்கத்தை எழுத்தாளர் வந்து ஒரு தைரியமான ஆள், யாருக்கும் பயப்படாதார். அவர் சொன்னக்கூடிய உண்மையில் நானும் சிலதும் சொல்லியிருக்கேன். நான் வந்து அண்மையில் எழுதின கட்டுரை அது ஒருவேளை அவர் ரொம்ப, நான் அந்த புத்தகத்தை அவருக்கு நான் டெடிகேட் பண்ணியிருந்தேன். அது உச்சி வெயிலுங்கிறது என்னுடைய கடைசி கட்டுரை தொகுப்பு. அதில் வந்து அரசியல் இல்லாத எழுத்தாளர்களை பற்றி நான் ரொம்ப பயங்கர தாக்கு நடத்தியிருக்கேன். பெஸ்ட்ரால் புரசனுடைய அதுக்கு கவியில் கோட்பட்டிருக்கேன். அவர் என்ன சொல்லான்னு கேட்டால், எனக்கு அரசியலே இல்லைன்னு சொல்லக்கூடியவன் தான் வந்து உண்மையிலேயே பயங்கரமான அறிவிலின்னு சொல்கிறார். அவன் அறிவாளின்னு ஏற்றுக்க முடியாது, அவன் தான் அறிவிலின்னு சொல்கிறார். அந்த மாதிரி அந்த ஏறக்குறைய நான் அந்த என்னுடைய கட்டுரையில் இருந்த சில பல கருத்துக்களை அவர் தன்னுடைய மொழியில் சொல்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் வந்து ஏதோ ஒரு வகையில் அவர் மீது என்னுடைய கருத்துக்கள் வந்து தாக்கம் ஏற்படுத்தியிருக்கு. என்னுடைய கட்டுரையில் கூட நீண்ட என்னுடைய எழுத்து பின்னணி சொல்லும்போது, நான் எழுத்தாளனா உருவாகிற காரணமே, நான் அது கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கும்போது கூட திராவிட இயக்கம் தான். இல்லைன்னா வந்து தலித்துகளோ அல்லது மாதிரி நம்ம மாதிரி எங்கள் மாதிரி சூத்திரர்களெல்லாம் வந்துட்டு எங்கே தலையெடுத்திருக்க முடியும், எங்கே பேச உரிமை இருந்திருக்க முடியும்? அது என்னுடைய காலத்தில் வாழ்ந்தவங்களுக்கு தெரியும். வந்து எனக்கு வந்து நான் நல்ல ஒரு சிறந்த மாணவனாக இருந்தாலும் சிறந்த பேச்சாளனாக இருக்கும்போதும் அது எலெக்ஷன் காம்படிஷன்லையோ அல்லது பேச்சு போட்டியிலையோ ஹைஸ்கூலில் வந்து எனக்கு பரிசே தரமாட்டாங்க. அங்கே வந்து ஜட்ஜஸ்ன்னு வந்து உட்கார அவன் பூரா வந்துட்டு ஒரு டாக்டர் வக்கீல்னா இருப்பான். அவன் பூரா வந்து பார்ப்பான் தான். ஒரு நான் பிராமின் வக்கீலையோ ஒரு தலித் டாக்டரையோ அன்றைக்கி பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நான் வந்து வர்றேன். அப்போ நான் எப்போதுமே என்னுடைய வரலாற்றை பின்னோக்கி வந்து பார்த்து, அந்த பின்னோக்கி பார்த்து வந்து நாம் எங்கிருந்து வந்தோம். இன்றைக்கி வந்து நான் கம்யூனிஸ்ட் கட்சியில் நான் இருக்கிறேன், ஒரு மார்க்சிய எழுத்தாளனாக இருக்கேன்னா அது காரணம் தந்தை பெரியார் தான், திராவிட இயக்கம் தான், அண்ணா தான். அது யாருமே மறுக்கவே முடியாது. அவர் சொன்ன மாதிரி வந்துட்டு பேசு, எழுது, அவர் உரிமையை கேளு அப்படின்னு சொல்லி கொடுத்தது வந்து திராவிட இயக்கம். அதுக்கு அடுத்தபடியாக கம்யூனிஸ்ட் இயக்கம் தான். அங்கே ரெண்டும் இல்லைன்னா இங்கே நிறைய எழுத்தாளர் மறந்திருக்க மாட்டாங்க. சூத்திரனுக்கும் படிக்கிறதுக்கு வசதி செஞ்சு கொடுக்கறனால நிறைய எழுத்தாளர் இன்றைக்கி வந்து சூத்திர எழுத்தாளர் தான். தலித் எழுத்தாளர் ஒரு பக்கம் இருந்தால் கூட பெரும்பான்மை எழுத்துக்கள் சூத்திர எழுத்தாளர்லாம் இன்றைக்கி இருக்கான். அவன்லாம் என்ன எழுத வைக்கிறதுக்கு யார் காரணம்? திராவிட இயக்கம் தான். அதில் எந்த விதத்துலையும் சந்தேகமே இல்லை. ஆனால் அதனால் வந்து அவன் வந்து இல்லாமல் இருக்கலாம். அதாவது ஒரு இமய சுட்டி கட்டுற மாதிரி அவன் எல்லாருமே வந்து இடஒதுக்கீட்டின் மூலமாக வந்து படிக்கிறவனாவோ அல்லது வேலை வாய்ப்பு பெற்றவனாவோ இருக்கிறான்.
அப்போ வந்து எவ்வளோ கஷ்டம் உண்மையில சொல்லப்போனால் எங்கள் அப்பா எடுத்துங்க, அவர் வந்து 8 8 16 கிலோமீட்டர் நடந்து வந்து தான் படித்தார் ஸ்கூல் ஃபைனல் வரைக்கும். அப்போ பார்ப்பனியம் எவ்வளோ தூரம் வேறு இருக்குன்னா, எங்கள் பாட்டியும் வந்து படிக்கிறதை டிஸ்கரேஜ் பண்ணியிருக்கேன். அது குடியானவனுக்கு எதுக்கு படிப்பு வந்து, எதுக்கு நீ வந்து போகிற, நீ என்ன தாசில் பண்ண போறியா? அவங்களுக்கு தெரிஞ்சது தாசில்தாருங்கிறது தான் மிகப்பெரிய உத்தியோகம். அப்படி வந்து அதில் வந்து என்ன மணியார போறியா அல்லது கர்ணமாக போறியா, படிக்க எனக்கு ஒன்றும் சோறே கொடுக்க மாட்டேங்களாம். எங்கள் அப்பா வந்து வந்து கரைச்சி சோறை எடுத்துக்கிட்டு தூக்கு போஸ்டில் எடுத்துகிட்டு 8 மைல் நடந்துட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து இங்கே அந்த மத்தியானம் அந்த அந்த பழைய சோத்தை சாப்பிட்டு மறுபடியும் 8 மைல் நடந்து போய் இந்த கிராமத்துக்கு வந்து போவார். அப்படி படித்தவர் தான் எங்கள் அப்பா. முதல் முதல்ல வந்து படித்தவர் அப்படிங்கிறது எங்கள் கிராமத்தில் எங்கள் அப்பா தான். அதுக்கு பிறகு தான் மற்றவங்களாம் எங்கள் சித்தப்பா, அவங்க ஒன்று வீட்டு சித்தப்பா, அவங்க வீட்டு பசங்க, அவங்கெல்லாம் வந்து படிக்க ஆரம்பித்து கிராஜுவேட்ஸாக காலேஜில் படித்து கிராஜுவேட்ஸ் ஆகக்கூடிய நிலைக்கு வந்தாங்க. அடுத்த தலைமுறையை பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸு அது இதெல்லாம் வந்து டிஎஸ்பி இந்த மாதிரியான ஒரு கிரேடு 1 போஸ்ட் இந்த மாதிரியான போஸ்ட்டு போட்டிருக்காங்க. எங்கள் அப்பா வந்து அந்த காலத்தில் வந்து காந்தி பதிவு நல மன்றம் அப்படின்னு ஒரு தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்காக ஒரு விடுதியை வந்துட்டு உருவாக்குனார். முதல்ல ஒரு 45 மாணவர்கள் இருந்தாங்க, அப்புறம் 50 மாணவர்கள் இருந்தாங்க. அன்றைக்கெல்லாம் எந்த உதவி, அரசாங்க உதவியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அங்கே போய் வந்து பிச்சை எடுத்து எல்லாம் வாங்கிட்டு வருவார், நன்கொடை வாங்கிட்டு வருவார். அன்றைக்கி அமெரிக்காக்காரன் வந்து பேரிச்சம்பழம் அப்புறம் அந்த பால் பவுட்ரு இதெல்லாம் வந்து இலவசமாக அனுப்புவான். அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த பசங்களுக்கு தினந்தோறும் பாலை காய்ச்சி வந்து குடிக்கிறதுக்கு கொடுப்பாங்க. அவங்கள தான் முதல்ல முதல்ல வந்து படிக்கிறதுக்கு வந்தாங்க. சூத்திர நிலைமையே அப்படி இருந்ததுன்னா தலித்து நிலைமை எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் தட்டி எழுப்புனது வந்து திராவிட இயக்கம் தான், அதில் வந்து சந்தேகமே இல்லை, பெரியார் இயக்கம் தான். அது வந்து அன்றைக்கி இருக்கக்கூடிய அல்லது ரெட்டைமலை சீனிவாசனோ அல்லது MC ராஜா போன்றவர்களோ அவங்களுக்கும் ஒரு பங்களிப்பு இருக்குது. அவங்களும் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து விழிப்புணர்வு கொண்டு வரணும்னு சொல்லி பாடுபட்டவங்க தான். சஹஜானந்தா வந்து ஒரு ஒரு பெரிய இந்து மத பற்றாளர் தான். அதை வந்து கேலியும் கிண்டலும் திராவிட இயக்கம் பண்ணியிருக்கு. ஆனால் அவருடைய சேவையே வந்து மிகப்பெரிய மதிப்பு வந்தோடு தான் திராவிட இயக்கம் வந்து பேசியிருக்கு. அவர் இறந்து போன போது வந்து விடுதலையில் வந்த அவருடைய இறப்பை பற்றியான குறிப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்ணீர் விடுவீங்க. ஏன்னா அங்கே வந்து அங்கே சிதம்பரம் பகுதியில் தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்காக அந்த காலத்திலேயே வந்து விடுதியை நடத்தினவர் அவர், படிக்க வச்சார். இந்த மாதிரியான வந்து திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள், அந்த தாழ்த்தப்பட்ட இயக்கங்களை சேர்ந்தவரும் அந்த அவங்களுக்கெல்லாம் நம்ம கடன் பட்டிருக்கோம். அதில் எதுவுமே இப்போ தெரிஞ்சிக்காத ஒரு ஒரு அகங்காரம் மிக்க ஆட்களாக தான் இன்றைக்கி பெரிய எழுத்தாளர்கள்லாம் இருக்காங்க.
பெருமாள் முருகன் மாதிரி ஒரு சில பேர் மாத்திரம்தான் திராவிட இயக்கத்தினால வந்துட்டு கடன் பட்டவனுக்கா நான் சொல்லக்கூடிய ஆளாக இருக்கார். பெரிய எழுத்தாளர்னு சொல்லப்படக்கூடியவங்கள மற்ற எவனுமே வந்து சொல்லக்கூடியது கிடையாது. அதில் வந்து இதுன்னு கேட்டால் அப்பர் காஸ்ட் ஆட்கள் சில எழுத்தாளர்கள்லாம் இருக்காங்க. மாதிரி வந்து நாங்கள் பார்ப்பனை விட உயர்ந்தவர்கள்னு சொல்லக்கூடிய சைவ பிள்ளைமார்கள் அந்த மாதிரி இது இருக்காங்க. அதுலேயும் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவிஞர் வந்து திராவிட கழகத்தின் திராவிட இயக்கத்தினுடைய பெரும் பகுதியாக ஒரு பெரிய ஆதரவாளர் இருக்கார். நாஞ்சிலான ஒரு பெரிய எழுத்தாளர். அவன் என்ன கேட்டால் ஒரு பார்ப்பனியத்துக்கு சங்க இலக்கியத்தை பேசுவான் வந்து ஜெயமுக மாதிரி ஆட்களுக்கு துதி பண்ணிட்டு அவங்கள ஆதரிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த அரசியல் உணர்வும் இல்லை. ஏன்னா அவன் வந்துட்டு நான் வந்து பார்ப்பனரோட பெரிய ஜாதின்னு சொல்லக்கூடிய பிள்ளைமார் ஜாதியை சேர்ந்த சைவ பிள்ளைமார் ஜாதியை சேர்ந்தவன் அப்படிதான் வந்து. ஆனால் அவங்கள விதிவிலக்காக வந்து விட்டுட்டோம்னா பெரும்பான்மையான எழுத்தாளர்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் திராவிட இயக்கத்துக்கும் அதுக்கு அடுத்தபடியாக வந்து கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கும் கடன்பட்டவர்கள் தான். அவங்க உணராமல் இருக்கலாம், ஆனால் அவங்களை உணர வைக்கக்கூடிய மாதிரி தான் வந்து இமயத்தினுடைய பேச்சு இருக்குது.